USB digital video audio USB set. இந்த செட்டில் பென் டிரைவில் பாடல், படம், MP3 audio போன்ற பாடல்களை பதிவு செய்து இந்த யூஎஸ்பி டிஜிட்டல் வீடியோ செட்டில் போட்டு கலைஞர் டிவி இது. இந்த கலைஞர் டிவியில் வீடியோ படம் பார்க்கலாம், ஆடியோ பாட்டு கேட்கலாம். ஆடியோ ஸ்பீக்கரில் போட்டிங்கன்னா ஆடியோ கேட்கலாம், வீடியோ டிவியில் போட்டிங்கன்னா வீடியோ படம் பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு படம் போடுறேன் பாருங்கள். இது வந்து USB digital video audio assembly set. Video பாருங்கள், ப்ளே பண்ணுறேன்.
தனியே வருவேனா? ஹோய், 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 ஹோய். இதுவரை நீங்கள் பார்த்த பார்வை இதற்காகத்தானா? இப்படி என்று சொல்லியிருந்தால் தனியே வருவேனா?
சொல்லில் விளங்காத எழுத்தில் அடங்காத சுகத்தை அறிந்தாயோ? தூக்கம் வளராமல் பாக்கி தெரியாமல் ஏக்கம் அடைந்தாயோ? ஓய், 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 அதுவரை வந்தால் போ.
இந்த செட்டில் வந்து பென் ட்ரைவில் செல்லில் பாடல் டவுன்லோடு பண்ணி இந்த பென் ட்ரைவில் பதிவு பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்த டிஜிட்டல் ஸ்டுடியோ ஆடியோ வீடியோ settle போட்டு கலைஞர் டிவியில் படம் பார்க்கலாம். அடுத்த பாட்டு போடுறேன் பாருங்கள்.
முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முன்னாலே வந்து நின்றால் போதுமா? ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா?
முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முன்னாலே வந்து நின்றால் போதுமா? ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா?
இப்போ வந்து வீடியோ போட்டு பார்த்தோம். இதே பென்ட்ரைவில் ஆடியோ பாடலும் இருக்குது, MP3 audio பாடல். அந்த பாட்டையும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஆடியோ பாடலும் கேட்கலாம், வீடியோ பாட்டும் கேட்கலாம். டிவியில் போட்டால் வீடியோ பாட்டு கேட்கலாம். MP3யாக இருந்தால் பாட்டுக்கு பெயர் பாடல் ஓடும். அதே வந்து நம்ம USB பாட்டு கேட்குற மாதிரி ஸ்பீக்கர், இந்த செட்டில் 4 ஸ்பீக்கர் போட்டுக்கலாம், 2 ஸ்பீக்கர் போட்டுக்கலாம். லெஃப்ட்டு ரைட்டு ஸ்டீரியோ செட்டு இது போட்டு இதிலே சவுண்டு குறைச்சிக்கலாம், ஏற்றிக்கலாம். இதை போட்டிங்கன்னா ஆடியோ பாட்டை போட்டுட்டு ஸ்பீக்கரை போட்டிங்கன்னா பாடும். அதே வீடியோ படம் உள்ள MP3 pen drive போட்டிங்கன்னா MP4, MP4, MP3 எதுவுமே எடுக்கும். அதை போட்டிங்கன்னா டிவியில் படம் தெரியும். இப்போ வந்து உங்களுக்கு ஆடியோ பாட்டு போட்டு காட்டுறேன். அதில் அம்புக்குறி இருக்குது பாருங்கள். இந்த அம்புக்குறி அப்படியே கீழே இதுதான் ஆடியோ. இதில் வந்து தள்ளிக்கிட்டு போட்டோம்னா ப்ளே பண்ணால் ஆடியோ பாட்டு ஓடும். இதை தள்ளுறேன் பாருங்கள். அந்த அம்புக்குறி கீழே வந்து பாருங்கள். இப்போ ப்ளே பண்ணுறேன். அதில் உள்ள ஆடியோ பாட்டு CD player மாதிரி டிவியில் தெரியும், பாட்டு தெரியும், பாட்டு பாடும். ஸ்பீக்கர் போட்டிங்கன்னா ஸ்பீக்கரில் பாடும், டிவியில் போட்டிங்கன்னா டிவியில் பாட்டு படம் ஓடும். அந்த மாதிரி உள்ள செட்டு இந்த set digital audio video amplifier. 2 speaker போட்டு நல்லா சவுண்டு வச்சு கேட்டுக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பு உள்ள செட்டு. தேவைப்பட்டதுன்னா கேளுங்க. MP3 பாட்டை கேளுங்க.
பெருகுமே. வினை துயரம் யாவும் விலகுமே. வேலன் என்றால் விளங்கும் செல்வம் வீட்டில் நிறையுமே. நினைக்க நினைக்க நெஞ்சம் உருகுமே.
இப்போ டிவி ஓடுது, டிவியில் உள்ள ஸ்பீக்கர் பாடுது.
முருகன் என்றால் நிகரில்லாத
இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்ச செட்லேயே உள்ளதை வால்யூம் 2 ஸ்பீக்கர் போட்டிருக்கிறேன். அதில் உள்ள பாட்டு சவுண்டு இதில் வச்சிங்கன்னா பாட்டு ஓடும். பாட்டு வந்தோடனே பாருங்கள், ஸ்பீக்கர் சவுண்டு வைக்கிறேன்.
இது ஸ்பீக்கரு பேஸ் ஏற்றிக்கலாம், ட்ரிபிள் ஏற்றிக்கலாம்,
பன்னிரு விழிகளிலே
அந்த மாதிரி செட்டுங்க இது.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியா என்னை நீ
அடுத்த பாட்டு
மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு பெருமையுண்டோ?
டிவியில் போட்டிங்கன்னா படம் ஓடும், MP3 player மாதிரி பாட்டும் சவுண்டும் வரும். இதில் இந்த மாதிரி வீடியோ வரும். பாட்டுக்கு பேர் இருந்தால் பாட்டு பேரை காட்டும். நமக்கு தேவையான பாட்டை மேலேயும் கீழையும் தள்ளி பாட்டை கேட்டுக்கலாம். வீடியோ பாட்டுலேயும் அந்த மாதிரி மேலேயும் கீழேயும் பாட்டு காட்டும். எத்தனை பாட்டு இருக்கோ அத்தனை பாட்டையும் காட்டும். நமக்கு தேவையான பாட்டை அதில் தள்ளி என்ட்ரு பண்ணோம்னா பாட்டு ஓடும். ஸ்பீக்கரில் போட்டிங்கன்னா பாட்டு ஓடும், டிவியில் போட்டிங்கன்னா படம் ஓடும். அந்த மாதிரி உள்ள USB digital audio video assemble பண்ணின செட்டு இது. இந்த செட்டு தேவைன்னா தொடர்பு கொள்ளுங்க. படம் போடுறேன் பாருங்கள். இப்போ
முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா?
அடுத்த பாட்டு போட்டிருக்கிறேன். இந்த பாட்டு வந்து செல்லுலேருந்து 4 MP பதிவு பண்ண பாட்டு ஓடுது.
பூ வைத்த பூவைக்கு பூக்கள் சொந்தம்மா.
பூவுக்கும் தேனுக்கும் பூச்சிந்தும் போதைக்கும் ஈக்கள் சொந்தமா?
I love you, I love love you.
I love you.
அடுத்த பாட்டு போடுறேன்.
நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று? என்றும் நல்ல
இப்போ டிவி மட்டும் பாடுது. 2 ஸ்பீக்கர் போட்டிருக்கிறேன். அது சவுண்டை வச்சுக்கலாம். வேணும்னா நமக்கு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா டிவியில் உள்ள பாட்டு கேட்டுக்கலாம். டிவி சவுண்டு இது, ஸ்பீக்கர் சவுண்டு.
அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று?
அடுத்த பாட்டு போடுறேன்.
இந்தியாவின் தந்தை என்று காந்தி.
பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணும். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.
இந்த பாட்டு நம்ம செல்லில் யூடியூப்பில் பதிவு பண்ண வீடியோ பாடல், 4 MP பாடல். இதில் டிவிடி ஓடும், வீடியோ பாடல் ஓடும், டிவிடி படம் ஓடும். செல்லில் பதிவு பண்ண 4 MP பாட்டும் ஓடும். வீடியோ எந்த வீடியோ போட்டாலும் இதில் ஓடும். சிடி பிளேயர் மாதிரி இதில் சிடி போட முடியாது. பென் டிரைவ் வச்சு பாட்டு கேட்டுக்கலாம், வீடியோ பாட்டு படம் கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம்.
டிவியில் போட்டிங்கன்னா படமும் பாட்டு பேரும் தெரியும்.
மகன் பிறப்பான், அவன் போலவே
டிவி இல்லாமல் செட்டில் போட்டிங்கன்னா, ஸ்பீக்கரில் போட்டிங்கன்னா பாட்டு சவுண்டு வரும்.
இருக்காமல் என் தலைவன் நடப்பான்.
இப்போ டிவியை நான் ஆஃப் பண்ணிடுறேன். டிவி ஆஃப் பண்ணிட்டேன். பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. சவுண்டு ஸ்பீக்கர் வைக்கிறேன்.
இருப்பான். தனக்கொரு பாதையை வகுக்காமல் என் வழியிலே நடப்பான்.
நல்லா ட்ரிபிள் வச்சுக்கலாம். ரெண்டு speaker, left right double speaker போட்டுக்கலாம். பேஸ் ஏற்றிக்கலாம், பேஸ் குறைச்சிக்கலாம். டிவியில் போட்டோம்னா படம் ஓடும், பாட்டு தெரியும். ஸ்பீக்கரில் போட்டோம்னா பாட்டு ஓடும். நமக்கு தேவையான பாட்டை நெக்ஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள டிஜிட்டல் ஆடியோ வீடியோ ஆம்ப்ளிஃபையர் தேவைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Vilanthai Andimadam AC Ramachandran YouTube channel. Cell number 99 760 477 48. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்பீக்கரில் போட்டிங்கன்னா பாட்டு கேட்கலாம். டிவியில் போட்டிங்கன்னா படம் பார்க்கலாம். டிவியை போடுறேன். டிவி ஓடுது பாருங்கள். டிவியில் அதே பாட்டு ஓடுது. ஸ்பீக்கரில் போடுறேன். இது ஸ்பீக்கரு, இது டிவி. டிவியில் சவுண்டு ஏற்றிக்கலாம், குறைச்சிக்கலாம்.
கல்லை கனியாக்க கனவை நனவாக்க கையில் ஏர்
நல்லா தெளிவாக இருக்கும் படம். நம்ம வீடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தெளிவு வரும்.
சாந்தி வழி என்று காந்தி வழி சென்று கருணை தேன் கொண்டு தருவான். கல்லை கனியாக்க கனவை நனவாக்க கையில் ஏர் கொண்டு வருவான்.
இந்த செட்டுக்கு உள்ள ரிமோட்டு இதுதான். இதில் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது.
கொண்டு தருவான்.
இதில் நம்ம நெக்ஸ்ட்டு பண்ணிக்கலாம், வீடியோ போட்டுக்கலாம், ஆடியோ பாட்டு போட்டுக்கலாம்,
துடிப்பான்.
ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். சவுண்டு இதிலே ஏற்றிக்கலாம், குறைக்கலாம். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இதில் இருக்குது. தேவைக்கு தொடர்பு கொள்ளவும்.
தோள் கொண்டு முடிப்பான்.
AC Ramachandran YouTube channel, Vilanthai Andimadam. Cell number 99 760 477 48. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அடுத்த பாடலோடு விடைபெறுகிறேன்.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? குங்குமணி நாட்டினிலே குருதமலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
டிவியில் சவுண்டு குறைக்கிறேன். படத்தை போட்டு விட்டு டிவியில் சவுண்டு ஏற்றிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதேமாரி இதில் 2 ஸ்பீக்கரை போட்டு சவுண்டு ஏற்றிக்கலாம். பாருங்க,
மருதமலை மருதமலை முருக மருதமலை மாமணியே முருகையா.
வேணுங்கிற பாட்டு நம்ம வச்சு கேட்டுக்கலாம். ஆடியோவும் கேட்கலாம், வீடியோவும் டிவியில் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.